இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் எஜுக்வெஸ்ட். எஜுக்வெஸ்ட்ல உங்க ஸ்கில்லை வளர்க்க digital marketing, stock market, coding மாதிரி பல கோர்ஸ்கள் இருக்கு. உங்களோட செல்ஃப் பேஸ்ட் மூலியமாகவும் எக்ஸ்பர்ட்ஸ் கூட லைவ் கிளாஸஸ் மூலியமாகவும் இதில் கற்றுக்க முடியும். தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் கோர்ஸ்கள் இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி கோர்சஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hi மக்களே, இன்னைக்கு ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதுவும் தளபதி விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் பத்தி ஒரு சூப்பர் எக்ஸைட்டிங் நியூஸ் வந்திருக்கு. இது தளபதி ரசிகர்களுக்கு பொங்கல் மாதிரி ஒரு பர்ஃபெக்ட் செலிப்ரேஷன் மொமெண்டா இருக்கும். என்ன அப்டேட்னு ஆர்வமா இருக்கா? கேட்டுட்டு உங்க எக்ஸைட்மெண்ட்டை கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதி விஜய் இயக்குனர் ஹெச் வினோத் இயக்கத்துல ஜனநாயகன் படத்துல மாசா நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தை கேவிஎன் நிறுவனம் தயாரிக்குது. படத்துல மூணு கதாநாயகிகள் பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு மற்றும் பிரியாமணி. இசை நம்ம அனிருத் தான். இந்த படம் 2026 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு மெகா ட்ரீட் இருக்கு. ஜூன் 22-ஆம் தேதி தளபதி விஜயோட 51-வது பிறந்தநாள். இந்த ஸ்பெஷல் மொமெண்ட்டை செலிப்ரேட் பண்ண ஜனநாயகன் படத்தோட முதல் பாடல் நள்ளிரவு 12 மணிக்கு ரிலீஸ் ஆகுது. கேவிஎன் நிறுவனம் இந்த இன்ப அதிர்ச்சியை அறிவிச்சிருக்கு. படத்தோட போஸ்டரை பாத்தீங்கன்னா விஜய் பின்னாடி சூரியன் மாதிரி ஒரு டிசைன். இத வச்சு பாட்டு சமூக கருத்துகளோட அரசியல் டச் இருக்கலாம்னு ரசிகர்கள் மத்தியில பேச்சு ஓடுது. இந்த பாட்டை அனிருத் பாடியிருக்காரா, இல்ல விஜய் பாடியிருக்காரா, இல்லைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தெறிக்க விட்டுருக்காங்களா? இதுதான் இப்போ ரசிகர்கள் மத்தியில ஹாட் டாபிக். ஜனநாயகன் படம் அறிவிச்ச நாள்ல இருந்து ரசிகர்கள் எக்ஸைட்மெண்ட்ல திளைச்சு போயிருக்காங்க. காரணம், இது தளபதியோட 69-வது படம் மட்டும் இல்ல, இவரோட கடைசி படமும் கூட. விஜய் ஏற்கனவே சினிமாவை விட்டு விலகி தமிழக வெற்றி கழகம் கட்சியை ஆரம்பிச்சு 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல்ல முழுநேர அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லிட்டாரு. இது ரசிகர்களுக்கு ஒரு பக்கம் வருத்தமா இருந்தாலும் அரசியல் ரசிகர்களுக்கு மகிழ்ச்சி. இயக்குனர் ஹெச் வினோத் இந்த படத்தை கதை திரைக்கதையில பக்காவா உருவாக்கிட்டு இருக்காரு. விஜயோட கடைசி படமாச்சே, வசூல் தாறுமாறா இருக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதையும் தாண்டி இந்த படம் தரமான கதையோட வரணும்னு வினோத் கவனமா வேலை செஞ்சிட்டு இருக்காரு. இன்னொரு மாஸ் நியூஸ், ஜனநாயகன் படத்தோட வெளிநாட்டு ரிலீஸ் உரிமம் 75 கோடி முதல் 80 கோடி வரை விற்பனையாகி தமிழ் சினிமாவிலேயே இதுதான் டாப் விலைக்கு விற்பனையான படம்னு இணையத்துல பேச்சு ஓடுது. இப்படி ஒரு மாஸ் அப்டேட் கேட்டு ரசிகர்கள் உற்சாக வெள்ளத்துல மிதக்குறாங்க.
ஜனநாயகன் முதல் பாடல் ஜூன் 22 நள்ளிரவு 12 மணிக்கு வருது. தளபதியோட பிறந்த நாளை இந்த பாட்டோட செலிப்ரேட் பண்ண போறோம். சினிமா தேடல்ல இப்படி மாஸ் அப்டேட்ஸ் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோவை லைக், ஷேர் பண்ணி உங்க எக்ஸைட்மெண்ட்டா கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதி விஜயோட பிறந்த நாளுக்கு ஒரு மாஸ் செலிப்ரேஷனுக்கு ரெடி ஆயிருங்க.